தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. கெட்ட கனவு வருதுங்க. அப்புறம் இங்கே இருக்கிற மாதிரி அங்கே இருக்கிற மாதிரி வருதுன்னா கேது தசை கேது புத்திகள் அந்த மாதிரி நடந்தால் கெட்ட கனவுகள் வருங்க. பொதுவாக தூக்கத்தில் நல்ல கனவு வருதுங்க. நிஜமாக அந்த வழிபாடு துணை நிற்குமா? இந்த நல்ல கனவு வருதுங்க. உங்கள் உழைப்புக்கு ஒன்று தான் துணை நிற்குமே. அது பொதுவாக கனவாகப்பட்டது ஒரு நாளைக்கு ஒரு இரவுக்கு ஒன்றரை மணி நேரம் வருங்க கனவு. நீங்கள் விரும்பினாலும் விரும்பினாலும் ஒன்றரை மணி நேரம் உங்களுக்கு கனவு வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஆழ் மனதில் ஒரு விஷயங்களை நம்ம திரும்ப திரும்ப போட்டுட்டு அது மனக்கவலையாக மனச்சங்கட்டமாக இருக்காது. அது பற்றிய ஒரு கனவுகள் வரும். இறைவன் அந்த மாதிரி வருதுன்னா அந்த இறைவனுக்கு வேண்டுதல் இருக்குதுங்க. அந்த வேண்டுதலை முடிக்கணுன்றதுக்கு அது கனவுல வரும். கனவுகள் என்பது ஆழ் மனதில் உள்ள எண்ணங்களை வெளிப்பாடு உறக்கத்திலிருந்து எழுப்புவதே அது கனவுகளாகும். அந்த கனவுகள் மறந்தும் போய்விடும். அதை தாண்டி கனவுகள் நம் நினைவில் நிற்கிறது என்றால் அது நம் மனதில் உள்ள ஆசைகளின் வெளிப்பாடே ஆகும். அந்த எண்ணங்கள் நிறைவேற வேண்டுமென்றால் அதற்கு உங்களின் உண்மையான உழைப்பு தான் துணை இருக்க வேண்டுங்க. உழைப்போடு உங்களை இஷ்ட தெய்வத்தையும் அருளும் இணையும் கனவு என்பது மெய்ப்பொருளாக இருதுங்க. அதனால் தூக்கத்தில் வந்த நல்ல கனவுகள் நிஜமாவதற்கு இறை வழிபாடுகள் மூலியமாக தூய சிந்தனை தூய ஒழுக்கம் பழக்க வழக்கங்கள் மூலியமாக அது உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.